ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறத நான் காண்பிக்கிறேன். சங்கீதம் 85 8வது வசனம். சங்கீதம் 85:8 முதல் பகுதி, கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். பேசுறத அல்லது உணர்த்துவத அல்லது என்கிட்ட கம்யூனிகேட் பண்றத, தொடர்பு கொள்றத கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். நல்லா கவனிங்க, அவர் பேசும் பொழுது நமக்குள் சமாதானம் வருவதற்காக தான் அவர் பேசுகிறார். உண்மையான சமாதானத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் பேசுகிறார். என்ன தெரியுமா இந்த பக்தன் சொல்லுகிறான், அவர் விளம்புவதை கேட்பேன். அவன் கேட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்குள் சமாதானம் வரும். தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானத்தை கூறுகிறார், சமாதானத்தை வைக்கிறார். அதற்கு தான் அவர் பேசுகிறார். அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? சத்தத்தை கேட்கிறவன், அவர் விளம்புவதை கேட்கிறவன் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளணும். அதான் கேட்கிறவன், கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். இது வந்து ஆண்டவர் பேசும் பொழுது உங்களுக்குள்ள உண்டாகிறதான ஒரு சமாதானம். பேசினாலே ஒரு ஆறுதல் உண்டாகும். பயங்கர பிரச்சனையில இருப்பீங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா போதும், அந்த வார்த்தையை நீங்க பிடித்துக் கொள்ளும் போது அப்படி பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு ரிலாக்ஸ்னஸ் வரும். உள்ள இருக்க பயமெல்லாம் விலகினதை நீங்கள் பார்ப்பீர்கள்.